அப்படியே வந்தாலும் அதற்கான முழு பொறுப்பையும் நானே ஏத்துக்கிறேன்னு தாட்சாயினி வாக்கு கொடுத்தா. தாரகாசுரன் ஒன்றிணைந்த சிவபெருமானையும் தாட்சாயினி தேவியையும் பிரிக்க ஏதாவது வழி இருக்கான்னு ஆழ்ந்த சிந்தனையில இருந்தான். ஏன்னா தாட்சாயினி தேவி இருக்கிறது எம்பெருமான் வாழும் இடத்துல. அந்த இடத்துக்கு போறதுக்கு அனுமதி இல்லாம போனா கண்டிப்பா தோல்விதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்லாவே தெரியும். இந்த முறை செயல்படுத்துற திட்டத்துல எந்தவித தோல்வியும் இருக்கக்கூடாதுன்னு தாரகாசுரன் எண்ணினான். தாட்சாயினியோட பிரிவை தாங்க முடியாத தட்ச பிரஜாபதி தன்னோட மகளை பார்க்கறதுக்காக கைலாய மலைக்கு வந்தாரு. தன் மகள் மேல இருந்த அதீத அன்பால செருக்கினையும் ஆணவத்தையும் மறந்தாரு பிரஜாபதி. ஆனா பரம்பொருளான சிவபெருமான் என்னோட மருமகன் அப்படிங்கிற ஆணவம் அவருக்கு வந்துச்சு. இதுக்கப்புறம் எம்பெருமானும் என் பேச்சு தான் கேட்பாரு அப்படின்னு தட்சன் நினைச்சாரு. தன்னோட தந்தை கைலாய மலைக்கு வரப்போகிறாருன்னு தாட்சாயினிக்கு தெரிய வந்துச்சு. இந்த செய்தியை கேட்டு தாட்சாயினி அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. தன்னோட தந்தையோட வருகையை அறிஞ்சு அவரோட விருப்பம் போல கைலாய மலையை அலங்காரம் செஞ்சிட்டு இருந்தா. தட்ச பிரஜாபதியை நேர்ல பார்த்ததும் தாட்சாயினிக்கு மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தந்தையோட காலில் விழுந்து பணிந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டா. ஆனா எம்பெருமானான சிவபெருமான் அவர் இருந்த இருக்கையிலேருந்து எழுந்திருக்காமலேயே தட்சனை வரவேற்றாரு. இதை பார்த்த தட்சனுக்கு மிகுந்த சினம் உண்டாயிற்றுன்னு சொல்லலாம். ஆனா அதை வெளிக்காட்டிக்காம அவர் மனசுலயே வச்சுக்கிட்டாரு. ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் தன்னோட மகளை பார்க்கறதுனால அவ செஞ்ச தவற கூட மறந்து மன்னிச்சு ஏத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எம்பெருமானான சிவபெருமான் கிட்ட பிரஜாபதி ஒரு உபாயம் ஒன்று கேட்டாரு. என்ன உபாயம் வேணும் சொல்லுங்க, நான் நிச்சயம் நிறைவேற்றுறேன்னு சிவபெருமான் சொல்ல, அதற்கு பிரஜாபதி, என்னோட மகளோட பிரிவை என்னால் தாங்கிக்க முடியல, அதனால என் மகளும் என் மருமகனும் என் கூட என்னோட வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டதும் அங்கே இருந்தவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. உலகுக்கே பரம்பொருளான சிவனை தன்னோட வீட்டு மருமகனா அழைச்சிட்டு போகணும்னு தட்சன் நினைச்சது தவறுன்னு நினைச்சாங்க. தன்னோட தந்தை இப்படி ஒரு கேள்வியை கேட்டதும் தாட்சாயினிக்கு அதிர்ச்சி தான் ஏற்பட்டுச்சு. இதுக்கு தன்னோட கணவர் என்ன பதில் சொல்லுவாருன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருந்தா. அப்போ சிவபெருமான் எந்த ஒரு சினமும் கொள்ளாம அமைதியோட ஒரு பதில் சொன்னாரு. பிரஜாபதியே, நீங்க கேட்ட கேள்விக்கு என் மனைவியான தாட்சாயினி தேவி பதில் கூறுவாங்க அப்படின்னு சொன்னாரு. இனி என்னோட மனைவி எடுக்கிற அனைத்து முடிவுகளுக்கும் நான் மனப்பூர்வமா சம்மதிப்பேன்னு சொன்னாரு. சிவனோட இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத தாட்சாயினி தேவி மீண்டும் அதிர்ச்சியில உறைஞ்சா.
சிவன் சொன்ன வாக்குறுதி வந்து தாட்சாயினிக்கு ஞாபகம் வந்துச்சு. ஒரு பக்கம் தன்னோட தந்தை, மறுமுனையில தன்னை கரம் பிடிச்ச கணவன். என்ன செய்யறதுன்னு தெரியாம புரியாம நின்றுட்டு இருந்தா தாட்சாயினி. தான் சொல்ல போற முடிவால யாராவது ஒருத்தருக்கு மனம் வந்து புண்படும் அப்படிங்கிறது தாட்சாயினிக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் தன்னோட முடிவை சொல்ல ஆயத்தமானா. பிரஜாபதியான தட்சனுக்கு ஒரே மகிழ்ச்சி. என்ன காரணம் அப்படின்னா, தன்னோட மருமகன் தன் மகளோட பேச்சை மீறி நடக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால பிரஜாபதி மிக்க மகிழ்ச்சியோட இருந்தாரு. ஏன்னா தான் பெற்ற மகள் ஒருபோதும் தன்னோட பேச்சை மீற மாட்டா அப்படிங்கிறது தட்சனோட எண்ணம். அதனால எம்பெருமானான சிவபெருமானே என்னுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும் அப்படிங்கிற செருக்கு தட்சனுக்கு வந்தது. ஆனா அங்கு நடந்த நிகழ்வோ வேற. தாட்சாயினி தேவி என்னுடைய கணவர் கைலாய மலையிலே தான் இருப்பாரு அப்படின்னு திடமா பதில சொன்னா. இதை சற்று எதிர்பார்க்காத பிரஜாபதியான தட்சன் திகைப்புற்று நின்னாரு. தன்னோட மகளை சமாதானம் செய்ய முயன்றும் எந்த ஒரு பலனும் அளிக்கல. தான் நினைச்ச எண்ணம் அரங்கேறல அப்படிங்கிற ஆதங்கத்தோடையும் வருத்தத்தோடையும் தன்னோட மகளை விட்டு பிரிஞ்சு சென்றாரு. இந்த நிலையில பிரம்மதேவர் அனைத்து தேவதேவியர்களையும் அழைச்சி ஒரு வேள்வி நடத்த ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. அந்த வேள்விக்கு சிவபெருமானுக்கும் திருமாலுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு. பிரம்மதேவரோட மகனான பிரஜாபதிக்கும் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு. இந்த செய்தியை தன்னோட ஒற்றர்கள் மூலம் தெரிஞ்சுக்கிட்ட தாரகாசுரன் தான் எதிர்பார்த்துட்டு இருந்த தருணம் வந்ததா மகிழ்ச்சி அடைஞ்சான். தன்னோட படையில இருக்கிற வீரர்கள்ல எளிதில் உருமாற்றக்கூடிய வீரர்களை தேர்வு செஞ்சு அவங்கள அந்த வேள்விக்கு அனுப்புனான். தாட்சாயினியையும் சிவபெருமானையும் தனித்தனியா பிரிச்சு தகுந்த நேரத்துல தனிமையில் இருக்கிற தாட்சாயினிய கொல்லணும் அப்படிங்கிறது தான் தாரகாசுரன் அவனுடைய வீரர்களுக்கு கொடுத்த ஆணை. கைலாய மலையிலேருந்து சிவனும் தாட்சாயினியும் வெளியில வர்ற தருணத்திற்காக அசுரர்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்த தருணமும் வந்துச்சு. சிவனும் தாட்சாயினியும் தனிமையா வனத்துல இருந்த நேரத்துல சிவனுக்கு ரொம்பவும் பிடிச்சமான நந்தி வலியோட கத்துற மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு. இதை கேட்டதும் தாட்சாயினி தேவி தன் கணவர்கிட்ட நந்திக்கு ஏற்பட்டிருக்கிற துயரத்தை போக்குமாறு சொன்னாங்க. ஆனா சிவபெருமான் நந்திக்கு ஒன்றுமே ஆகாதுன்னு சொன்னாரு. மீண்டும் மீண்டும் அந்த வலியுடன் கூடிய அந்த அலறல் சத்தத்தை கேட்டு நந்திக்கு ஏதோ ஆபத்து அப்படின்னு சொல்லி சிவபெருமானை அனுப்பி வச்சாங்க தாட்சாயினி தேவி.